இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ஃபுல்லாக பியர் கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. ஸோ அதாவது பியர் தான் இன்றைக்கி ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக வந்து ரெட்டிஷாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா வந்து பாயிண்ட் நைன் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கீழே விழுந்திருக்கு. அதே இது நம்ம சார்ட் வைஸ் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா வந்து கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. ஸோ கேப் டவுன் ஓப்பன் ஆனோடனே பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விழுக ஆரம்பிச்சிருச்சு. ப்ளஸ் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைடு வேஸில் ஆகி அப்புறம் மூணு மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் இன்னும் கீழே விழுந்துருச்சு. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து ஃபுல்லாக ஒரு ரெட்டிஷாக இருந்திருக்கும். ஸோ எல்லாமே இன்றைக்கி எல்லா செக்டரும் பார்த்தீங்கன்னா வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ மிட் கேப் பார்த்தீங்கன்னா எல்லாமே கீழே விழுந்துச்சு. ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா எல்லாமே கீழே விழுந்துருச்சு. எல்லா செக்டரும் பார்த்தீங்கன்னா வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ மிட் கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே, ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே, டிஃபென்ஸ் செக்டர்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிஃபென்ஸ் செக்டர் வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் கிட்ட வந்து இன்றைக்கி கீழே விழுந்துச்சு. ஸோ இந்த வீக் பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்து பாஸ்ட் ஃபைவ் டேஸ், ஸோ கடைசி ஃபைவ் டேஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஒன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து கீழே விழுந்திருக்கு மொத்தமாக, அதாவது மண்டே டு ஃப்ரைடே முடிய. ஸோ இவ்வளோ வந்து மார்க்கெட்டில் வந்து பியர் வந்து ரொம்ப பியரிஷாக இருக்காங்க. ஸோ த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து வந்து கீழே கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி சார்ட் வைஸ் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக மேலே இருந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் தான், வேறு யாரும் இல்லை, நம்ம ட்ரம்ப் ஐயா தான். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வந்து அந்த டேரிஃப்னால் டேரிஃப்னால் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு எல்லா உலகத்தையும் கீழே கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா மேலே ரொம்பவே கோவமாக இருக்கார். அதனால் இந்தியா வந்து ரொம்ப கீழே வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போதைக்கு நியூஸ் என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி விழுந்ததுக்கு இந்த ஒன் பர்சன்டேஜ் இன்றைக்கி விழுந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு. ஸோ டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்றைக்குன்னா இப்போ வந்து நம்ம ஃப்ரைடே பார்த்தோம். ஸோ ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா வந்து தேர்ஸ்டே வந்து அங்கே நைட் இருக்கும். ஸோ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே நைட்டு. ஸோ அங்கே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. ஸோ அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரேட் டீல்லாம் இனிமேல் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ ஒரு ஒரு ஹோப் இருந்துச்சு. ஒரு ஹோப்னா இருபத்தி ஏழாந்தேதி பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வந்து வருவாங்க நம்ம ட்ரேட் டீல்லாம் பேசுகிறதுக்கு. ஸோ இப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எதுவும் ட்ரேட் டீல்லாம் பேச முடியாது இனிமேல். என்ன சொல்லிட்டாங்கன்னா, not until we will get resolved அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ ஒரு காரணம் தான். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் ருப்பி வந்து வீக் ஆகிக்கிட்டே போகுது. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டி ஃபைவ் இருந்துச்சு, எயிட்டி சிக்ஸ் இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா எயிட்டி செவன், அடுத்து பார்த்தீங்கன்னா எயிட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்துருச்சு. ஸோ இப்போதைக்கு ஒரு நாலஞ்சு நாள் வந்து ஃப்ளாட்டாக போய்கிட்டு இருக்குது. But eighty seven point five வந்தனால பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு ரொம்பவே வந்து கீழே விழுந்திருக்கு. ப்ளஸ் இந்த ஒரு பர்சன்டேஜ் மேலே ஏறிச்சு பார்த்தீங்கன்னா வந்து தேர்ஸ்டே, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய ட்ராப்பாக இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் மாட்ட வச்சிட்டாங்க. ஸோ என்ன இன்றைக்கி விழுந்ததுக்கு ஓகே, பட் நேற்று வந்து ஒரு பெரிய ட்ராப்பாக தான் இருந்திருக்கு. ஸோ மார்க்கெட் விழுகுது ஓகே, பட் யார் விற்கிறா? விற்றா தானே வந்து மார்க்கெட் விழுகும். ஸோ யார் விற்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ எஃப்ஐஐ தான் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கடைசி நம்ம ஆகஸ்ட் மந்த்து. ஸோ ஆகஸ்ட் மந்த்தோட ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து விற்றுக்கிட்டே தான் இருக்காங்க. த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடு, அடுத்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ரெண்டு கோடி, அடுத்து ஐயாயிரம் கோடி, இங்கே ஒரு ஐயாயிரம் கோடி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி வாங்கியிருக்காங்க. பட் இது கம்மி தான். ஸோ ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவங்களோட மந்த்லி டேட்டாவை பாருங்கள். ஸோ மந்த்லி டேட்டா பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு கோடி விற்றுருக்காங்க. ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரம் கோடி தான் வாங்கியிருக்காங்க. அதேமாதிரி மேலே பார்த்தீங்கன்னா வந்து பதினோராயிரம் கோடி தான் வாங்கியிருக்காங்க. ஏப்ரல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரம் கோடி தான் வாங்கியிருக்காங்க. ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா விற்றுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டாயிரம் கோடி வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்களா, எப்போ வாங்கியிருக்காங்க? ஏப்ரல் மாதம் வாங்கியிருக்காங்க. ஸோ ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரம் கோடி தான் வாங்கியிருக்காங்க மொத்தமே. அந்த முப்பது நாளில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரம் கோடி தான் வாங்கியிருக்காங்க. அதே இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரம் கோடி வாங்கியிருக்காங்க. ஸோ அடுத்து அடுத்து மேபி இன்னும் விற்க தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்து பாருங்கள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச், பிப்ரவரி, ஜனவரி, டிசம்பர், நவம்பர், அக்டோபர் ஃபுல்லாக மொத்தமாக இங்கே மார்ச்லேயும் பாருங்கள் ரெண்டாயிரம் கோடி தான் வாங்கியிருக்காங்க. பட் விற்றது ஐம்பத்தி ஒம்பதாயிரம் கோடி, எண்பத்தி ஏழாயிரம் கோடி, பதினேழு பதினேழாயிரம் கோடி, நாற்பத்தி ஆறாயிரம் கோடி, இங்கே ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி விற்றுருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எஃப்ஐஐ தான் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எஃப்ஐஐனா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர். ஸோ ஃபாரினில் இருக்கிறவங்க விற்றுக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஃபாரினில் விற்கிறவங்களுக்கு ஏன் வந்து நம்ம மார்க்கெட் வந்து இறங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபாரின்காரங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய ஸ்டாக்கில் தான் போடுவாங்க. அதாவது நிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனியில் தான் போடுவாங்க. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியில் கம்பெனியில் போட்டிருக்காங்க. அவங்க விற்றா நிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனியோட ஷேர் வந்து இறங்கும். அதேமாதிரி நிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் வந்து இறங்குச்சுன்னா எல்லா ஷேரும் இறங்க தான் செய்யும். மிட் கேப்பு, ஸ்மால் கேப் எல்லாமே இறங்க தான் செய்யும். ஏன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு பேனிக் வந்துடும், ஒரு பயம் வந்துடும். ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியே விழுந்துருச்சு, so mid cap small cap கண்டிப்பாக விழுகும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஹோல் மார்க்கெட்டே விழுக ஆரம்பிச்சிடும். ஸோ எஃப்ஐஐ விற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இப்படி தான் நடக்கும். ஸோ நீங்கள் இன்னொரு விஷயம் யோசிப்பீங்க, ஸோ எப்பயுமே இவங்க இப்போ விற்றுக்கிட்டு தானே இருக்காங்க, ஸோ அப்போ ஏன் விழுக மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு சில டைம் வாங்குவாங்க, ஒரு சில டைம் விற்பாங்க. பட் அந்த வாங்குறதும் விற்கிறதும் பார்த்தீங்கன்னா வந்து ஹெவியாக பண்ணுவாங்க. ஸோ ஹெவியாக விற்றாங்கன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப விழுகும். ஸோ அதாவது நம்ம டிமாண்ட் சப்ளையில் தான் இருக்குது. ஸோ சப்ளை வந்து அதிகமாக வந்துருச்சு. சப்ளையில் அதிகமாக வந்துருச்சுன்னா டிமாண்டு கம்மியாக இருக்குது. ஸோ சப்ளை அதிகமாகிடுச்சுன்னா நம்ம ப்ரைஸ் வந்து குறையத்தான் செய்யும். ஸோ இந்த டிமாண்ட் சப்ளையில் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக விற்றாங்கன்னா, அவங்க குவான்டிட்டி அதிகமாக விற்றாங்கன்னா மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் க்ரியேட் பண்ணி கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். பை பண்ணுறவங்க ஓரளவுக்கு அவங்களும் ப்ரைஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ செல் பண்ணுறவங்க செல் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ப்ரைஸ்னால தான் ஓரளவுக்கு ரொம்ப விழுகும். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இவங்க ஏன் விற்கிறாங்க? அதாவது அவங்க கொண்டு வரது பார்த்திங்கன்னா வந்து டாலரில் கொண்டு வராங்க. ஸோ டாலர்லேருந்து என்ன செய்யணும், அவங்க ருபீஸில் மாற்றணும். ஸோ ருபீஸில் மாற்றின பிறகு தான் அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அந்த ப்ராஃபிட்டை பார்த்திங்கன்னா வந்து மறுபடியும் டாலரில் கன்வெர்ட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம ஐ USD INR பார்த்தோம். ஸோ இந்த USD INR டேட்டா பாருங்கள். ஸோ இதில் என்னாச்சு, எயிட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஸோ அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, எயிட்டி ஃபைவ்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. டாலர் வந்து எயிட்டி ஃபைவ்ல வந்து மாற்றினாங்க. ஸோ இந்த எயிட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா வந்து ப்ராஃபிட் வந்து எயிட்டி செவன் வந்திருக்கு. ஓகே, எயிட்டி செவன் ப்ராஃபிட் வந்திருக்கு. இப்போ என்ன செய்யணும், அவங்க டாலரில் மாற்றணும். ஸோ டாலரில் மாற்றும் போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டாலர் கிடைக்கிது. இங்கே ஒரு டாலரில் தான் எயிட்டி ஃபைவ்ல கொண்டு வந்தாங்க. ஸோ ஒரு டா எயிட்டி செவன் ருபீஸ் ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க. அடுத்து மறுபடியும் டாலரில் மாற்றினா ஒரு டாலர் தான் வந்திருக்கும். ஸோ அவங்க டாலரில் தான் ப்ராஃபிட் பார்ப்பாங்க. அவங்க கொண்டு வந்தது ஒரு டாலரு, பட் அவங்க கொண்டு போகிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் தான் கொண்டு போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு ப்ராஃபிட் வந்து கிடைக்கல, ரெண்டு டாலர் கிடைக்கல. ஸோ அதான் வந்து இங்கே எனக்குள்ள பிரச்சனையாகும்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, விற்றுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க விற்றா தான் அவங்களுக்கு லாஸ் ஆகாது. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நூறுரூவா போடுறோம் ஷேர் மார்க்கெட்டில், நமக்கு ஒரு நூற்றி ரெண்டு ரூபா வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட். பட் அவங்களுக்கு அப்படி கிடையாது. அவங்க நூறுரூவா போட்டிருக்காங்க, நூற்றி ரெண்டு ரூபா அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி டாலரில் கணக்கில், ஸோ டாலரில் மறுபடியும் அவங்க கொண்டு போகணும். ஸோ மறுபடியும் கொண்டு போகணும்னா இப்போ டாலர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, நூற்றி ரெண்டு ரூபா வந்து ஒரு டாலரு. ஸோ அவங்க நூற்றி ரெண்டு ரூபா கொண்டு போயிருக்காங்க ஒரு டாலர் மாற்றுறதுக்கு. அவங்களுக்கு ஒரே டாலர் தான் கிடைக்கிது. பட் அவங்க கொண்டு வந்தது பார்த்திங்கன்னா ஒரு டாலர் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ப்ராஃபிட்டே வந்து கிடைக்காது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா வந்து நெகட்டிவில் நெகட்டிவ் ஆயிடக்கூடாது, நம்ம ப்ராஃபிட் வந்து அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி பார்த்திங்கன்னா அவங்க வந்து எப்பயுமே விற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மார்க்கெட் ஏன் விழுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து எஃப்ஐஐ கையில் தான் இருக்குது. ஸோ எஃப்ஐஐ கையில் ருபீஸும் டாலரும் இருக்குது. ருபீஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னா மார்க்கெட் ஓரளவுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். ருபீஸ் கரெக்டாக இல்லைன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் விழுக தான் செய்யும். ப்ளஸ் நியூஸும் ஒரு மேட்டர் தான். ஸோ இது பார்த்திங்கன்னா இது ஒரு ரெண்டாவது மேட்ரு. ட்ரம்ப்பால் தான் இப்போதைக்கு ஓரளவுக்கு விழுகுது. பட் இதுவும் ஒரு காரணம் தான். USD INR வேல்யூ குறைகிறதும் பார்த்திங்கன்னா இது ஒரு காரணம் தான். ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.